நடிப்புனா நடிப்பு, அந்த அளவுக்கு நடிப்பு. என்னங்க இந்த லேடி இப்படி நடிக்கிறாங்க? இந்த Bigg Boss season ninth season வந்திருக்குல்ல, இது வரைக்கும் இந்த அளவுக்கு நடிக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் வந்து இது வரைக்கும் வந்ததே இல்லை. அந்த அளவுக்கு வந்து நடிப்பை வந்து பின்னி எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். சாந்திரா என்ன பெர்ஃபார்மன்ஸ் சாந்திரா, நீங்களாம் வந்து சான்ஸே இல்லை. நீங்களாம் வந்து இந்த தமிழ் சினிமாவில் வந்து இருக்கக்கூடிய ஆளே இல்லை. நீங்கள் வந்து ஹாலிவுட் போங்க, ஏன்னா உங்களுக்கு தான் அங்கே நிறைய சான்ஸ் கிடைக்கும். கன்றாவியாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்னென்னா இப்போ சாந்திரா வந்திருக்காங்க, வந்த உடனே வந்து ஒரு ஆக்டிங்கை போட்டாங்க பாருங்க. அவங்களோட பேச்சு ஸ்டைல் மாறி போச்சு. ஐயோயோ என்ன ஒரு வில்லத்தனம், மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. எப்படிம்மா உனக்கு இந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு? ஏன்னா வெளியே போய் வந்தால் இந்த மாதிரி சேஞ்ச் ஆவாங்களா? நீ வெளியே போகும்போதுன்னு சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் வரும்போது மட்டும் என்ன ஆயிடுச்சு உனக்கு? தௌசண்ட் வாட்ஸ் பல்பு அப்படியே மூஞ்சியில் எரியுது. அதான் ரெண்டு பேரும் துரத்திட்டல, அந்த ஒரு குற்ற உணர்ச்சி கூட கொஞ்சம் கூட மூஞ்சியில் தெரியல. ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி நீ திரும்ப வந்து அந்த அளவுக்கு வந்து திமிராக வந்து பேசிகிட்டு இருக்க. ஆ அப்படியே ஓடுறது என்ன ஆடுறது என்ன. வீணா கிட்ட போயிட்டு, வீணா நீ பேசுனதெல்லாம் நான் பார்த்தேன், ஆனால் நான் அந்த மாதிரி ஆள் இல்லை. அப்பப்பா இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் உங்களுக்கு தெரியுமா? யார் சொன்னாங்களோ அவங்களுக்கே தான் வந்து பேக் ஃபேர் ஆகும், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீணா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்தது ரம்யா, ரம்யா கிட்ட போயிட்டு, ரம்யா நீங்கள் சொன்னது எதுவுமே உண்மை இல்லை. ஏன்னா நான் பார்த்ததில் நான் ஃபுல்லாகவே வந்து அந்த லைவ் எடுத்து பார்த்தேன், அதில் எதுவுமே நான் வந்து உங்களை பாம்பு நான் மென்ஷன் பண்ணவே இல்லை, அதுக்கு போய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இல்லைங்க நானும் பார்த்தேன், என் கையில் கிளிப்ஸ் இருக்குது, நான் வந்து அனுப்புகிறேன், நான் வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் அனுப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நான் பார்த்தேன், நான் பார்த்த வரைக்கும் எதுவுமே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு ரம்யா கிட்டேயும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ரம்யா உடனே வந்து கனிக்கிட்ட ஓடி போய் கேட்குறாங்க, கனி நீங்கள் பார்த்தீங்களா அந்த கிளிப்புன்னு சொல்லிட்டு. கனி வந்து தெரியலையே, எனக்கு ஞாபகம் இல்லையேன்னு சொல்லிட்டு கனி சொல்கிறாங்க. சரி, அடுத்த ஆக்டிங் வந்து எஃப்ஜே கிட்ட. எஃப்ஜே என்ன எஃப்ஜே நீ இருந்த இப்படிலாம் நடந்திருக்காதுடா, அக்காவுக்கு இப்படி ஆயிடுச்சுடான்லாம் சொல்லிட்டு அப்படியே அழுது புலம்புறாங்க. ஆக்சுவலி அழலை, அவங்க ஒரு ஆக்டிங் போடுவாங்கல்ல, இப்படி ஆயிடுச்சுடா நீ இருந்தால் இப்படி இருந்து நடந்திருக்குமா அப்படிலாம். அடுத்தது யார் அடுத்தது யார் கவுக்கலாம், சரி பிரஜன் கிட்டே போய் உட்காந்து பேசலான்னு சொல்லிட்டு நம்ம சாந்திராக்கா வந்து பிரஜன் கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன பொக்கை வந்துடுச்சா உனக்கு, வந்து கேக் வந்துடுச்சா, எல்லாமே நான் அனுப்பிட்டு தான் வந்தேன் அப்படியே வந்து பெருசாக. எனக்கு ஒரு டவுட்டு, இந்த பிரஜன் வந்து சொல்கிறாரு நான் சாந்திராவை பார்க்கவே இல்லைன்னு. இவங்க டிக்ஷனரியில் வந்து ஒரு பெரிய உலகமாக சம்பவம் நடந்திருக்கு, ஓடுற கார்லேருந்து தள்ளிவிட்ட மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணாங்க. சரி, அப்போ அந்த சம்பவத்துக்கு அப்புறமேட்டு இப்போ தானே ஃபஸ்ட்டு பிரஜனை பார்க்குறாங்க, அப்போது அந்த ரியாக்ஷன் இப்படி தான் இருக்குமா தெரியலையே, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது. அது எப்படி இவன் வந்து அசால்ட்டாக சொல்கிறான், நான் வந்து சாந்திராவை பார்க்கவே இல்லை, எல்லாம் பார்த்து பேசி உள்ளே போயிட்டு நீ என்ன பேசணும்னு கூட சொல்லி கொடுத்து தான் வந்து இந்த பீஸ் உள்ளே வந்திருக்கு பிரஜின். இப்போ வந்து வந்த உடனே நேற்று நான் வந்து சாந்திராவை பார்க்கவே இல்லை, இங்கே தான் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போட்டான் பாருங்களேன்.
அதுக்கப்புறமேட்டு அமித் அமித் இங்கே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடுறாங்க. அமித் சீரியஸ்லி நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு குடு குடுன்னு அமித் கிட்ட போய் உட்காந்து பேசுகிறாங்க. அப்படியே ஹக் பண்ணுறாங்க. அப்படியே அமித் வந்து இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு, அம்மாடி சாந்திரா நீ இப்படியெல்லாம் வந்து பேசுவியாம்மா, நான் இவ்வளோ நாளாக பார்த்ததில்லை, ஏன்னா இவ்வளோ நாளாக நீ அழுதுட்டு இருந்த, வந்த ஒரு ஒன்று ரெண்டு வாரம் தான் வந்து ஏதோ வந்து குசு குசு ஏதோ பண்ணிட்டு இருந்த, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து உன்னோட எக்ஸ்ப்ரெஷன் எல்லாமே வந்து வெளியே வருது பாருங்களேன். விஜய் டிவி கிடச்ச ஒரு சான்ஸ். ஏன்னா இந்த நடிப்பு அரக்கியோட எல்லா நடிப்பும் வந்து வெளியே எடுத்துன்னு வர்றாங்க. அப்போ தான் வந்து அடுத்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரும்ல. அமித் வந்து போதும் போதும்னு சொல்கிறாங்க. என்ன அமித் சொல்லுங்கள் என்ன ஆச்சு, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தெரியாத மாதிரி எல்லாமே வந்து பார்த்துட்டு தானே அங்கே வந்திருக்கேன். அமித் சொல்கிறாங்க, நீங்கள் பேசுனது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, அப்படி பேசிடக்கூடாது. என்ன பேசுனேன், நான் என்ன பேசினேன் உங்ககிட்ட உங்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க பாருங்களேன். ஸோ கடைசியில் இந்த ஆள் சொல்லிட்டாரு, நீங்கள் அங்கே உட்காந்து பேசுனது, ஓ இங்கே உட்காந்து பேசுனதா, அது வந்து நான் ஒரு ஃபன் மோடில் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து என்ன வீக்கெண்டில் சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் வந்து நான் வந்து ஒரு ஃபன் மோடில் இப்போ நம்ம ரெண்டு பேரும் எப்படி பேசுவோம் அதே மாதிரி அந்த ஒரு ஃபன் மோடில் வந்து நான் வந்து பேசினேன். அமித் என்ன போய் அப்படி நினச்சிங்களா, நான் எப்படி அப்படி சொல்லுவேன், நீங்கள் எப்படி அப்படி நினைக்கலான்னு சொல்லிட்டு அமித் மேலே வந்து திருப்பி விட்டாங்க பாருங்க. அமித் ஸ்டார்டிங்கில் வந்து இல்லை வேண்டாம் நம்ம வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி சாந்திராவெல்லாம் இப்படி விடுவாங்களா என்ன, அவங்களுக்கு வேணும்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அமித். ஸோ உடனே வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க பாருங்கள். வித்தின் செகண்ட்லேயே வந்து அமித்தை வந்து கன்வின்ஸ் பண்ணி, நான் அப்படி நினைக்கல, நிஜமாலுமே அப்படி நினைக்கவே இல்லை, நான் ஒரு கோவத்தில் உங்ககிட்ட உங்களை வந்து நாமினேட் பண்ண, நீங்கள் போனதுக்கு நான் அழுதேன் அப்படியே நொட்டி இடையில வந்து சாந்திரா மாறிட்டாங்க பாருங்களேன். அப்புறம் வந்து சிரிக்கிறாங்க, உங்கள் பொண்ணு எப்படி இருக்குது, உங்கள் பொண்டாட்டி எப்படி இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணாங்களா, சாரிங்க நான் அப்படிலாம் நினச்சி பார்க்கல, நான் ஃபன்னாக தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படியே அமித்தை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சாதாரணமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அமித், நீ பார்வதிக்கு மட்டும் எவ்வளோ ஆட்டிடியூட் நீ காமிச்சிருக்க, அந்த லெட்டர் விஷயத்தில் ஏன் பார்வதி இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடி அந்த பொண்ணை வந்து எப்படிலாம் நீ வந்து கேவலப்படுத்தின அந்த வார்டன் டாஸ்கில், அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட உன்னை வந்து கேவலமாக நிஜமாலுமே யார் பேசுனாங்களோ அவங்க கிட்ட காமிக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. எல்லாரோட வீரமும் வந்து பார்வதி கிட்ட தான் இருக்கும், மற்றவங்க கிட்டலாம் வந்து காட்டவே முடியாது அந்த அளவுக்கு. ஏன்னா பார்வதி தான் வந்து சரியான இளிச்சவாய் அந்த வீட்டில். இந்த மனுஷன் வரும்போது அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு வந்திருக்கு, பொண்டாட்டி வந்து வெளியே ஸ்டேட்டஸ் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ சாந்திரா வந்து பேசி ஒரு வித்தின் டூ மினிட்ஸில் வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இவ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பா, ஆ எவ்வளோ பெரிய நடிப்பு, அந்த அளவுக்கு வந்து நடிச்சு ஏமாத்திருக்கா. அமித் கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, என்னன்னா நீங்கள் அந்த கார் இன்சிடென்ட்ல இருந்திருந்தா அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி தள்ளி விட்டுருப்பீங்க, வெளியே தள்ளி போட்டிருப்பீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து கொலகாரங்களாக தான்டா இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே இதுதான் சொல்கிறாங்க, எஃப்ஜே என்னடான்னா நான் வந்து அவளை தள்ளி விட்டுருப்பேன். ஸ்கேம்ட்ரா அமித்தை பார்த்து நீங்கள் அங்கே இருந்திருந்தா நீங்கள் வந்து அவங்கள பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களோட நடிப்பை நம்பி அப்போ இந்த ரெண்டு பேரை வந்து எலிமினேட் பண்ணது என்ன நியாயம்? இப்போ ஒரு கம்பேக் கொடுத்தீங்களே சாந்திரா, நிஜமாலுமே சொல்கிறேன், இவ்வளோ பெரிய நடிப்பு நடித்து அவங்கள வந்து இந்த மாதிரி வெளியே தூக்கி எறிஞ்சு இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்கல்ல, மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் நீங்கள் பண்ணது கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யோசிங்க. எப்போவுமே வந்து பசங்க மேலே சத்தியம் பண்ணாமல் கொஞ்சம் யோசிங்க.